அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள் குறையாத செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தீபம் நாம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். இந்த நாளில் நாம் பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட வறுமைகளிலும் கஷ்டங்களிலும் இருந்தாலும் அது அனைத்தையும் தீர்த்து செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இன்றைய தினம் பாஞ்சாட்சர தீபம் ஏற்றுவோம். முதல் நாள் பரணி தீபம், அடுத்தது திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் இன்று பாஞ்சாட்சர தீபம் நாம் வீடுகளில் ஏற்றி வழிபாடுகள் செய்வோம். தொடர்ந்து 3 நாட்கள் நாம் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய இந்த கார்த்திகை தீப நாளில் நாம் இன்றைய தினம் மூன்றாவது நாளில் பௌர்ணமியோடு நம்மளுக்கு இந்த பாஞ்சாட்சர தீப நாள் வருகிறது. இந்த பௌர்ணமியில் எல்லாருமே கிரிவலம் போவாங்க. திருவண்ணாமலையில் தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா திருவண்ணாமலை எல்லாராலையும் போக முடியாது. போகக்கூடியவர்கள் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க போங்க. இப்போ நாங்கள் ரொம்ப வெளி மாநிலத்தில் இருக்கிறோமா, இல்லை எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா உங்கள் ஊர்லேயே மலை சார்ந்த சிவன் கோவில், முருகன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் தாராளமாக கிரிவலம் போகலாம். இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இருக்குது. அப்போ அந்த மலை சுற்றி கிரிவலம் போவாங்க. இதே பழனியில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த பழனி முருகனை சுற்றி கிரிவலம் போவாங்க. இந்த மாதிரி உங்கள் ஊர்களில் மலை சார்ந்த கோவில்கள் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் தாராளமாக இந்த பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பௌர்ணமியில் நாம் ஏன் கிரிவலம் போகணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவாக நம்மளுக்கு காட்சி தரக்கூடியது. அன்றைய தினம் சந்திர பகவான் முழுமையாக இருப்பார். அந்த முழுமையான அந்த நில ஒளியின் வெளிச்சம் நம் மீது பட வேண்டும். இந்த பௌர்ணமியில் இந்த பிரபஞ்சத்திற்கு பேராற்றல் வரும், சக்திகள் வரும், நிறைய பாசிட்டிவ் வைப் இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த இது வந்து ஒளி வந்து நம்ம மேலே படணும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போவதை சொல்லி வச்சாங்க. அப்போது இந்த கிரிவலம் போவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அனைத்தையும் நீக்கி பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போகதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு நீங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த கிரிவலம் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். சரி, இந்த பௌர்ணமியில் எல்லாராலையும் கிரிவலம் போக முடியாது. அம்மா எங்களால் போக முடியாதம்மா, ரொம்ப மூட்டு வலி, மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துருக்குறோம், வயசாகிடுச்சு, இல்லை ஒர்க் பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து டைம் கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்க வீட்டிலையே அதற்கு நிகரான ஒரு தீபத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நம்ம பாஞ்சாட்சர தீபத்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதோடு சேர்த்து பூஜை அறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நீங்கள் எப்பொழுதும் ஏற்றக்கூடிய காமாட்சி தீபம், குத்து விளக்கு, நீங்கள் என்ன தீபம் ஏற்றுறீங்களோ அதை ஏற்றிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் பித்தளை விளக்கு வச்சுருக்கிறீங்க, வெள்ளி விளக்கு வச்சுருக்கிறீங்க, காமாட்சி விளக்கு வச்சுருக்கிறீங்கன்னா அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரே ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து அதுக்கு மேலே ஒரே ஒரு வெற்றிலை, அந்த வெற்றிலை மேலே கொஞ்சமாக துவரம் பருப்பு, அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம், இதை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. டைமண்ட் கற்கண்டு, குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு 2-3 உள்ளார போட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. பௌர்ணமி சிவபெருமானுக்கு எப்படி நம்ம கிரிவலம் போவோமோ அதே மாதிரி பௌர்ணமியில் அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட உறவினர்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா அம்பாள் வழிபாடு செய்யுங்க, குடும்ப ஒற்றுமை பலப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வீடு பூரா சாம்பிராணி தூபம் போட்டுக்கோங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இதில் வெற்றிலை, உங்களுக்கு 1 ரூபாய் நாணயம், துவரம் பருப்பு, பச்சை கற்பூரம், டைமண்ட் கற்கண்டு, நெய், இது எல்லாமே மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. மகாலட்சுமிக்கு உகந்த பொருளினால் நாம் அவளுக்கு தீபம் ஏற்றினோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு சக்தி வாய்ந்த சூட்சமமான தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் எவ்வளவு வறுமைகள், தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் இந்த தங்கம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. கஷ்டப்பட்டு 1 பவுனோ 2 பவுனோ வாங்கி வச்சுருப்பாங்க. அதுவும் அவசரத்துக்கு அடமான கடையில் தான் இருக்குமே தவிர அவங்க பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்குவதே பெரிய விஷயம். அந்த வாங்கின தங்கத்தை போட்டு அழகு பார்க்க முடியலையேங்கிற கவலை அதை விட பெருசு இல்லையா? அப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமியில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது, ஏன்னா இன்னைக்கு பல விசேஷங்கள் ஒன்றாக வரக்கூடிய ஒரு பௌர்ணமி. அப்போ மிக மிக சக்தி வாய்ந்த இந்த நாளில் உங்கள் பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், வீட்டில் பொருளாதார நிலை உயரும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம்னா அது இந்த ஒரு தீபந்தாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்ற சொல்லியிருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு பித்தளை விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை, வெள்ளி விளக்கு இல்லைன்னா சாதாரண மண் அகல் விளக்கில் இதை நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரே ஒரு வெற்றிலை, அதுக்கு மேலே கொஞ்சமாக துவரம் பருப்பு, அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே விளக்கு, அந்த விளக்கில் நெய் ஊற்றிக்கோங்க. தாமரை தண்டு திரி கிடச்சா ரொம்ப விசேஷம், கிடைக்கல அப்படிங்கிறவங்க பஞ்சு திரியை போட்டுக்கோங்க. அந்த நெய் கூடயே ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் குட்டி குட்டி டைமண்ட் கற்கண்டையும் சேர்த்துட்டு அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வம் மலை போல் குவியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த தீபம் நம்ம பூஜை அறையில் ஏற்றக்கூடியதுனால சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்கன்னா உங்கள் குழந்தைகள் இல்லைன்னா கணவரை விட்டு இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்கள். பௌர்ணமியில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் உங்களை கோடீஸ்வரனாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம் தான் இந்த ஒரு தீபம். அதுவும் பாஞ்சாட்சர தீபம். அன்றைய தினம் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.